சாப்பாடு தரமே இல்லை.
தரமே கிடையாது. இது இதை எங்க வய வயித்தால வாயால தான் போடுது. ஃபுல்லா ஃபுல்லா வயித்தால தான் போகுது எங்களுக்கு.
நேத்து ஒரு ஆள் சாப்பாடு செப்பிட்டே.
இப்படி இருக்கு. நாங்க சம்பளம் கூட்டி கேட்டா எங்களுக்கு சோத்தை கொடுக்காங்க. நாங்க சோத்துக்கு அடிமைன்ட்டு இவங்க நினைச்சிட்டாங்க. துப்புரவு தொழிலாளர்.
சாப்பாடு எப்ப ஆக்குனதுன்னு தெரியல, எப்ப ஆக்குனதுன்னு தெரியல. இப்ப வந்து கொடுக்காங்க, காலைல
சாப்பிட்டு ஒவ்வொருத்தரும்
இங்க பாருங்க,
வந்து கொடுக்காங்க.
ஆஸ்பத்திரி போயிட்டு இருக்கான்.
இங்க பாருங்க, இந்த சாப்பாடு இப்படி இருக்கு.
நேத்துக்கு கருமா பூச்சி
நைட் ஆக்குனதா எப்ப ஆக்குனதுன்னு தெரியல.
இங்க பாருங்க, இப்படி இருக்கு சாப்பாடு.
சாம்பார் இங்க பாருங்க, அது காமிங்க.
தண்ணி தண்ணி
சாம்பார்
சார், முத நாள் பொங்கல் போட்டாங்க சார். அப்போ சாப்பிட்டதுலேருந்து வாயாலும் வயிற்றாலும் போயிட்டே இருந்துச்சு. ஒரு வாரம் லீவ் போட்டு வீட்டில் கிடந்திருக்கேன். இது அன்னைக்கே நான் சொல்லிட்டேன், சார் சாப்பாடு எதுவுமே சரியில்லை, சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை, என் கடமைக்கு நாங்கள் கொடுக்க தான் செய்வோம், அதை நீங்கள் தூர போட்டாலும் சரி என்ன பண்ணாலும் சரி எங்களுக்கு தேவையில்ல, நாங்கள் அங்கே கணக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. ஒன்றுமே பண்ண முடியல. நாங்கள் வாங்கி வாங்கி தூர தான் தட்டுறோம்.
அது என்னத்தை அது நாங்க வாங்கி வந்து நேற்று வரைக்கும் வாங்கி தூர தான் போட்டுட்டு இருக்கோம். இந்த சாப்பாடை நாங்க கடையில வாங்கி சாப்பிட்டுருவோமே.
மூணு நாளா இந்த சாப்பாடு தான் கொடுக்காங்க. மூணு நாளா இதே சாப்பாடு தான். இந்த பொங்கல் இது இது ஒரு உப்புமா.
இது கிடையாது, உப்புமா. தண்ணியா தான் இருக்கு.
குழம்பு இப்படியா தண்ணியா இருக்கு.
வாடை வருது.
இல்ல பச்சடி கிச்சடி அது இது ஒண்ணும் கிடையாது.
தண்ணியா தான்
சாப்பாடுக்கு நூறு ரூபா தான்.
இந்த சாப்பாடு பொழுது எங்களுக்கு சம்பள
சாப்பாடு நூறு ரூபா.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு காலை துப்புரவு பணியாளருக்கு காலை உணவு கொடுத்தாங்க. காலை உணவுல ஒரு மாசம் ஆச்சு. நாங்க சாப் ஒரு மாசம் காலை உணவா சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா ஒரு மாசமா சாப்பிட்டு ஃபுல்லா ஆஸ்பத்திரி தான் செலவு பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இங்க சாப்பாடு இங்க பாருங்க இப்படி இருக்கு. இது காலை சாப்பாடு. இங்க இருங்க, இப்படி இருக்கு சாப்பாடு, இப்படி இருக்கு. இந்த இந்த சாப்பாடை போட்டு எங்களை வந்து கொல்ல பாக்காங்க இந்த மு க ஸ்டாலின் அவங்க. நாங்க சாப்பாடுக்கு வரல, எங்களுக்கு சம்பளம் கூட்டி கொடுங்கன்னு வரோம். ஐநூத்தி நாற்பது ரூபா சம்பளம் எங்களுக்கு கொடுக்காங்க. எங்களுக்கு சம்பளம் எழுநூறு ரூபா எண்ணூறு ரூபா கொடுங்கன்ட்டு நாங்க கேக்குறோம். ஆனா அவங்க சம்பளத்தை பொறுத்து இந்த சாப்பாடை போட்டு எங்களை ஏமாத்துறாங்க.